Kovilpatti யில் சுமார் 1,12,000 ரூபாய் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒரு சிலர் இவற்றை சட்டவிரோதமாக விற்பனை செய்து வருகின்றனர். Kovilpatti யில் ANA நகரில் உள்ள ஒரு வீட்டில் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையிலான போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது 16 மூட்டைகளில் புகையிலை பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அதனை பறிமுதல் செய்த போலீசார் ரகுபதி, பாண்டியமணி ஆகிய இருவரை கைது செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.